நம்ம இப்போ வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் கிராமம் பக்கத்தில் இருக்கோம்.
பம்பை வாசிக்கிறது, தவில் வாசிக்கிறது, இதுதான் என் தொழில். ஆதிசக்தியானவளே அரும்பொருளே வாவா, அங்க வேறு தொழில் தெரியாது, வேறு தொழிலும் எங்களுக்கு இல்லை. இந்த ஆப்ரேஷனுக்கோசரம் தான் இந்த கட்டின வீட்டை நான் விற்று வேறு ஆளுக்கு விற்றுட்டு ஆய் உயிர்னு பேசுகிறது இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அது எல்லாத்தையும் அனுசரித்து தான் இந்த தொழில் நாங்கள் செய்கிறோம். நாட்டுப்புற கலை வந்து அழிஞ்சிடக்கூடாது. ஐயா வணக்கம், என் பேர் உத்தரகுமார். நான் வந்துட்டு கேவிக்குப்பம், வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுகாவில் வாழ்ந்து வரேன். இந்த பம்பை வாசிக்கிறது, தவில் வாசிக்கிறது, இதுதான் என் தொழில். எங்கள் பிள்ளைங்களோட சேர்த்து நாலு தலைமுறை இதுதான் தொழில் செய்கிறோம். வேறு தொழில் தெரியாது, வேறு தொழிலும் எங்களுக்கு இல்லை. நான் வந்து தவில் வாசிக்கிறேன், பம்பை வாசிப்பேன், அதே மாதிரி கரகாட்டத்தில் குறம் ஆடுவேன். இவ்வளோ தொழிலெலாம் இருந்தும் எனக்கு ஆப்ரேஷன் ஆகிடுச்சு இப்போ ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னே அடிபட்டு. அதனால எந்த தொழிலும் நான் என்னால் செய்ய முடியல இப்போது. ஆதிசக்தியானவளே அரும்பொருளே வாவா, அங்காள ஈஸ்வரியே அகத்தினில் வாவா, மோதிய சிரமருந்தே முதலே வாவா, மும்மூர்த்திகளை படைத்த தாயே என் முன்னே வாவா, வாது தக்கன் மகளான மணியே நீ வாவா, வராகிய மையே வசிகித்தில் வாவா, செப்பு பரவதன் மகளே சீக்கிரம் வாவா, சீர்பெரும் மலையனூர் செஞ்சுடரே வாவா, அப்பனெனும் தாண்டவ மணியுமாகி ஆதிசக்தி கொழு மேடை அமர்ந்திடா. அம்மா பச்சாலக்கா பாண்டிய தன் மகளா, அலங்கா பாண்டிய தன் மகளா. இந்த ஆப்ரேஷனுக்கோசரம் தான் இந்த கட்டின வீட்டை நான் விற்று வேறு ஆளுக்கு விற்றுட்டு இப்போ அந்த வீட்டிலே வாடகை இருக்கிற அளவுக்கெல்லாம் வந்துட்டு எதுவும் சேர்த்து வச்சியோ ஏதோ பெரிய வாழ் வாழணும்னு கிடையாது. இந்த வீட்டுக்கே வந்துட்டு வாடகை தான் நான் மாதம் நாலாயிரம் ரூபாய், இப்போ ரெண்டு மாதம் வாடகை கட்டாது இருக்குது.
இந்த பம்பை தொழிலை வச்சு தான் இப்போ நம்ம வாழ்வே ஓடின்னு இருக்குது. பதினாலு வயசுலேருந்து இந்த பம்பை தொழில் தான் செய்கிறோம். பம்பை தவில் வாசிப்பேன், இதுதான். நகை நெட்டு எடுத்து போடணும், பைக்கு வச்சுக்கணும், காரு வாங்கணும், பங்களா வாங்கணும், அது மாதிரியெல்லாம் இதில் எந்த இந்த தொழில் எதையும் செய்ய முடியாது. அது அதாவது இப்போ ஒரு கடவுளுக்கு போயிட்டு தொண்டு செய்கிறோன்னாக்கா அந்த இடத்துல வந்துட்டு ஐயா வாங்க போங்க எல்லாம் நல்லா மரியாதையாக பேசுவாங்க. சில இடத்துல ஆய் ஊயின்னு பேசுகிறது இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அது என்ன என்ன படிக்க திட்டி கூட பேசுகிறாங்க, என்ன வாசிக்கிற அப்படின்றதெல்லாம் பேசுவாங்க. எல்லாத்தையும் அனுசரித்து தான் இந்த தொழில் நாங்கள் செய்கிறோம். நாட்டுப்புற கலை வந்து அழிஞ்சிடக்கூடாது. அதனால எங்கள் பையனுக்கும் இந்த தொழில் கற்றுக் கொடுத்துருச்சு. இப்போ கொரோனா டைமில் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டாங்க. மற்றபடி அந்த கலைத்துறை மூலிமா எதுவும் இது வரையும் எங்களுக்கு எதுவும் செஞ்சது இல்லையா. நாங்கள் இருக்கிறது வில்லேஜிலேருந்து இந்த ஊருக்கு வந்தோம். இந்த ஊரில் வந்துட்டு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து ஏதோ கஷ்டப்பட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடு வாங்கி கட்டினேன். கட்டிட்டு அந்த இந்த ஆப்ரேஷன் அது அடிபட்டுச்சு. அடிபட்டு அந்த ஆப்ரேஷனுக்கு இந்த வீட்டையே விற்றுட்டு இப்படி தான் இருக்கிறோங்க ஐயா. அரசாங்கத்தால் எதுவும் விருது எல்லாம் எதுவும் இல்லை. அந்த தேதி அறிவிக்கிற தேதி கூட நம்மளுக்கு தெரில, எழுதி போடுறதுக்கு கூட. நான் ரெண்டாயிரத்தி ஏழுலேயே போயிட்டு டெல்லியிலெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தேன். நான் பதினோரு நாள் மன்மோகன் சிங் இருக்கும்போது நான் போயிட்டு நூற்றி இருபத்தஞ்சாவது வருஷம் போர் நடந்தது, அந்த விழா கொண்டாடினாங்க. அது நான் அதெல்லாம் போயிட்டு வந்து சர்டிஃபிகேட்டுகள்லாம் வச்சுன்னு இருக்கிறேன், எல்லாமே இருக்குது. அதை எடுத்துன்னு போயிட்டு அங்கே ஏற்கனவே கொடுத்துட்டு வந்தேன். ஆனால் அது மற்றபடி அதை பரிசீலனை பண்ணல. என்ன சவாலுன்னு பார்த்தோன்னாக்கா ஒரு டீம் எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஊரில் வந்துட்டு தாம்பூலம் வாங்கிடுறோம். தாம்பூலம் வாங்கிட்டு இந்த தேதியில் நடக்குது அப்படின்னாக்கா ஒரு ஆள் வரலனாலே ரொம்ப கஷ்டமாயிடும், எங்களுக்கு ப்ரெஷர் ஏறிடும். அது இப்போ தாண்டி எனக்கு தெரிஞ்ச ஆளுங்கிட்ட ஃபோன் போட்டு இவங்க இருக்காங்களான்ட்டு நாலு பேர்கிட்ட விசாரிப்போம். அப்படியும் கிடைக்கலனாக்கா ஊருக்குள்ளே போய் இப்போ நீங்கள் சொன்னது பன்னெண்டு பேர், நாங்கள் வந்துக்கிறது பதினோரு பேர் தான் வந்துக்கிறோம், உங்களுக்கு திருப்தியாக இருந்தாக்கா நாங்கள் தொழில் செஞ்சு கொடுக்குறோம், இல்லைன்னாக்கா நீங்கள் வேணான்னாக்கா நாங்கள் இப்படியே திரும்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய ஊர்லெல்லாம் நடந்துருக்குதுங்க. நேரத்துக்கு ஊருக்குள்ளே போனாக்கா என்ன பண்ணுவாங்களோ, இல்லை சண்டை போடுவாங்களோ அப்படின்னு எல்லாம் பயந்துன்னு அந்த ஊருக்குள்ளே போகிறதா இருக்கும். அங்கே போன உடனே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவங்க ஏற்றுக்கிற பக்கம் மனப்பான்மை இருந்து அவங்க ஏற்றுக்குனாக்கா சரி, அப்படி இல்லை எனக்கு நீ வந்துட்டு பணம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் கூட கே கேட்பாங்க. அந்த இடத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் ரொம்ப ப்ரெஷர் ஆகிடும் அந்நேரத்துக்கு. அந்த இடத்துல வந்துட்டு நான் இப்போ போயிட்டு ஊருக்காரர்கிட்ட தான் ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சு இது அப்படி அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவோம். இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சாரி வா மன்னிச்சிருங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சமாளிப்போம். அப்படியும் அந்த அவங்க ஏற்றுக்கலைன்னாக்கா நாங்கள் அந்த ப்ரோக்ராம் விட்டு வந்துடுவோம். அவங்க என்ன பணம் கட்டி கொடுன்னுவாங்க, இல்லை அட்வான்ஸ் திருப்பி கொடுன்னுவாங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு எல்லாம் வந்துடுவோம்.
அனைத்து கலை சொந்தங்களுக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து இந்த எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் கிராமம் பக்கத்தில் இருக்கோம். இவர் பம்பை இசைக்கலைஞர் மற்றும் தவுலெல்லாம் வாசியிருப்பார். இவங்க அவங்களுடைய மனைவி. இவங்க சமீப காலமாக ஒரு ஏழு வருஷம் முன்னாடி இவருக்கு வந்து
அடிபட்டு.
ஒரு விபத்து காரணமாக ஆக்சிடெண்ட் ஒன்று ஆயிடுச்சு. அது மூலமாக குடலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னுமே அந்த நோய் வந்து சரியான ஒரு தீர்வுக்கு வராத காரணத்தினால தினந்தோறும் இவங்க வந்து மருத்துவ செலவுக்கே ஒரு மாதத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. எங்களுக்கு யாராவது உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சில உதவிகள் நாங்கள் ஆதி கலைக்கூடம் அறக்கட்டளை மூலமாக நம்ம செஞ்சுன்னு வர்றோம். சின்ன உதவி நீங்கள் எடுத்துக்கோங்க.
எங்கள் வீட்டுக்காருக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் help பண்ணுங்க. டெய்லி ஒரே நாள் தவற மாட்டேன். இந்த ஐநூறுரூபா இன்ஜெக்ஷனுக்கு மருந்துக்கே வச்சிடுறோம். மாதத்துக்கே பத்தாயிரத்துக்கு செலவாகுது. இன்ஜெக்ஷன் இல்லாத நாளே இல்லை அவருக்கு. முடியாத கண்டிஷன், முடிய முடியாதுன்னுட்டாங்க ஹாஸ்பிட்டலில். இல்லை அது மாதிரி நாங்கள் எப்படியும் முடிஞ்ச வரையும் காப்பாற்றி இட்டுன்னு வந்துட்டோம். அவரால் இப்போ எங்களால் முடியல. எதனா எங்களுக்கு கொஞ்சம் help பண்ணுங்க.
இவருக்கு கூடிய சீக்கிரத்தில் இவர் வந்து குணமாகணும். எல்லோரும் வேண்டிங்க.
ம்.